நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v three ads உறுப்பினர்கள் வந்து மதியம் வந்து செய்தியில் ஒரு கேஸ் பற்றி போட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு நம் நிறுவனமும் ஏதாவது இது மாதிரி பிரச்சனைக்கு உள்ளாகுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நண்பர்களே, அது என்ன கேஸுன்னா, அதாவது நியோமேக்ஸ் கேஸ் மதுரை ஹைகோர்ட்டில் வந்து அந்த கேஸ் வந்து நடந்துட்டு வந்துச்சு. இதில் வந்து பார்த்தோன்னா ஆறாயிரம் கோடி வந்து ஊழல் பண்ண பண்ணியிருப்பதாக தகவல் வெளியாகி, இதில் வந்து அந்தந்த மாவட்டத்தில் ஏஜெண்ட்டாக இருந்தவங்களுடைய சொத்துக்கள்லாம் முடக்க சொல்லி சென்னை குற்றப்பிரிவு பொருளாதார குற்றப்பிரிவுக்கு வந்து மாற்றிருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து நமது உறுப்பினர்கள் நமது my v three ஆட்ஸில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குமா, எதிரொலிக்குமா அப்படிலாம் கேட்குறாங்க. நண்பர்களே, அந்த கேஸ் வேறு, இந்த கேஸ் வேறு. கண்டிப்பாக நமக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சரிங்களா? நம்ம கேஸ் வந்து நம்ம சாரே போயிட்டு வாலண்ட்ரியாக அரெஸ்ட் ஆகி நம் நிறுவனம் வந்து எந்த அளவுக்கு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம், எப்படி பண்ணிகிட்ருக்கோம், திட்டங்கள்லாம் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்கோம், எவ்வளோ வந்து இருப்பு இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குது, இதெல்லாம் வந்து வந்து சொல்கிறதுக்காக தான் அவரை போயிட்டு அரெஸ்ட் ஆனார். எனவே இதையும் அதையும் வந்து சம்மந்தப்படுத்தி சொல்லாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.